கோவை மாவட்டம் சுந்தராபுரம் பகுதியில் மதுக்கரை இடத்துல அங்கிருந்த ஒரு விநாயகர் கோவிலை இன்னைக்கு வந்து அதை வந்து இடித்து தகர்த்திருக்கிறார்கள். மாநகராட்சி அந்த வேலையை செய்திருக்கிறது. இந்த இடத்துலனா மதுக்கரைக்கு பக்கத்துல VSM garden அப்படிங்கக்கூடிய ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஒன்றை வந்து கட்டுவதற்காக ஒரு இடத்தை வளைத்து போட்டிருக்கிறார்கள். அதை சுத்தி வந்து ஒரு காம்பவுண்டு சுற்றுச்சுவர் கட்டியிருக்காங்க. அதற்கு உள்ள வந்து ஒரு விநாயகர் கோவில் இருந்திருக்கிறது. அந்த விநாயகர் கோவிலை மக்கள் வழிபட்டு கொண்டிருந்த ஒரு கோவில். அந்த கோவிலை வந்து ஏற்கனவே இடிக்கணும் அப்படின்னு சொல்லி கோவை மாநகராட்சி அப்பொழுதே சொன்ன பொழுது அந்த பகுதியில் இருந்த மக்கள் உயர்நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார்கள். நீதிமன்றம் அப்பொழுதைக்கு அவர்களை வந்து நீங்க இந்த விஷயத்தை வந்து கோவை மாநகராட்சியும் பொதுமக்களும் தலைமை செயலகத்துல வச்சு அதை பேசி தீர்த்து கொள்ளலாம், அது வரைக்கும் இதை இடிக்கக்கூடாது என்பது போல உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கார்கள். கோவை மாநகராட்சியினர் இந்த கோவிலை இடிக்க வரும்பொழுது இதையெல்லாம் பொதுமக்கள் அவர்களிடம் சொல்லியிருக்காங்க, ஏற்கனவே நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது எதையும் வந்து அவர்கள் வந்து காதில் வாங்கி கொள்ளாமல் அங்க அந்த பகுதியினுடைய 22வது வார்டு திமுக செயலாளர் திராவிட பாபு அப்படிங்கிறவருடைய கம்ப்ளைண்ட் பேர்ல இன்னைக்கு அந்த கோவிலை இடித்திருக்கிறார்கள். இதற்கு பின்னணியாக என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த திராவிட பாபு அப்படிங்கிறவர் இந்த கோவிலுக்கு பின்னாடி உள்ள ஒரு நிலத்தை அந்த இடத்தை வாங்கியிருப்பதாகவும், அதற்கு இப்படியிலிருந்து இந்த கோவில் வழியாக வழி வைத்தால் அந்த நிலம் நல்ல விலைக்கு செல்லும் என்றும், அதை சுற்றி வழி வைத்தால் நிலத்துக்கு விலை போகாது என்பதால் அவர் வந்து இதை யார் சொல்லியும் கேட்காமல் செய்கிறார். இதற்கு கோவை மாநகராட்சி அதிகாரிகளும் இதற்கு உடந்தையாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது.
முதல்ல இது என்ன அப்படின்னு சொன்னா கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட். ஏன்னா கோர்ட் வந்து என்ன சொல்லியிருக்கு, நீங்க ரெண்டு பேரும் அதை பேசி தீர்க்கணும், அது வர இடிக்கக்கூடாது அப்படின்னு. அப்படின்னு என்ன பண்ணியிருக்கணும், நீங்க பேசி தீர்த்ததுக்கு அப்புறம் இதை வந்து கோர்ட்ல நீங்க ரிப்போர்ட் பண்ணியிருக்கணும் இல்லையா?
ஆமா,
அந்த மாதிரி இதுல எதுவும் நடக்கல.
தலைமைச் செயலகமும் என்ன சொல்லியிருக்காங்க, ரெண்டு பக்கத்துக்கும் நாங்க போய் இதை அனுப்புறோம், நோட்டீஸ் அனுப்புறோம் சொல்லி.
ஆமா, அனுப்புறோம்னு சொல்லியிருக்காங்க. அது எதுவும் இல்லாம நடந்திருக்கு. முதல்ல இது என்ன அப்படின்னா, நீதிமன்றம் ஒரு விஷயத்தை சொல்லி அதை மீறி இடிக்கப்பட்டிருக்கிறது. முதல்ல இது கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட். அடுத்தது இதை நம்ம எதை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, கோவில் இடிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த கோவில்ங்க கூடியது நீங்க இடிச்சாச்சு அப்படின்னா இன்னைக்கு திமுக ஆட்சியில் அவர்கள் பெரியவர்கள். ஏன்னா இப்படிதான் ஒரு மெசேஜ் இந்த திமுக கட்சி பல காலமாக கொடுத்து வருகிறது. சோ முதல்ல உள்ளது சட்டவிரோதம், அடுத்தது வந்து ஹிந்து விரோத முகத்தையும் திமுக காணிச்சிருச்சு. மூணாவது என்ன அப்படின்னு சொன்னா கட்சியின் சுயநலம். ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நம்ம மெட்ராஸ்ல இங்க இந்த பள்ளிக்கரணை ஏரியோ வேளச்சேரி ஏரியோ, அந்த ஏரிக்கு நடுவுல அதுக்கு பின்னாடி ஒரு திமுக காரருக்குள்ள கட்டடத்துக்காக வேண்டி நடுவுலயே ரோடு போட்டிருந்தாங்க. ஒரு பிரச்சனை வந்திருந்து, ஒரு நீர்வழி, ஒரு நீர் நிலை, நீர்நிலைகள்ல எப்படியா நீ நடுவுல ரோடு போட்டு எப்படிடா பண்ண போறேன்னு பிரச்சனை வந்த உடனே, இல்ல இல்ல இது டெம்பரரி ரோடு அங்க போறதுக்கு தான் நாங்க போட்டிருக்கோம்னு சமாளித்தார்கள். அன்னைக்கு இந்த பிரச்சனையை வந்து நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போகாம இருந்திருந்தாச்சுன்னா இது இன்னைக்கு அந்த பின்னாடி இருக்கிற திமுக காரருக்கு ஒரு அப்ரோச் ரோடா இருக்கும். அந்த இடத்துக்கு இப்ப இருக்கிறதையும் கூட ஒரு 3 பங்கு விலையும் போயிருக்கும்.
சரி, இது ஏற்கனவே திமுக காரர்கள் பல ஊர்ல செய்யக்கூடிய வேலையை இன்னைக்கு அவர் செய்திருக்கார். பேர்லயே ரொம்ப தெளிவா இருக்கு, திராவிட பாபுன்னு. திராவிடம்னா திருடுன்னு அர்த்தம் இல்லையா?
ஆமாமா.
Literally to translate. இவங்க வந்ததுக்கு அப்புறம், இதுக்கு முன்னாடி திரவீபூத குணத்தை முன்வைத்து வந்தது திராவிடம் பாங்க. இப்ப வந்து திராவிடம் அப்படின்னா திருட்டிலிருந்து வந்தது திராவிடம் அப்படின்னு சொல்லி ஈவேரா டிக்ஷனரியில அப்படித்தான் அதுக்கு அர்த்தம் புதுசா மாற்றப்பட்டு விட்டது. அதனால எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, இது ஏற்கனவே இதுங்க நடந்திருக்கு. இப்ப அதை சேம் திங் இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர்ல ஒரு அட்டம். இப்ப நீங்க வந்து அந்த பக்கத்தோட போனா சுத்தி வரணும். இப்ப இதோட போயாச்சுன்னா டைரக்ட் அக்சஸ் வந்துருச்சுன்னா மெயின் ரோட்ல இருந்து அது ரெண்டு பங்கு விலை வந்துடும். அதனால இதை நம்ம சாதாரண ஒரு கண்ணோட்டத்தில் இதை பார்க்க முடியாது. இதுல 3 விஷயம் நடந்திருக்கு. ஆனா இதை வந்து தொடர்ந்து திமுக காரர்கள் இதை தமிழ்நாடு முழுவதும் செய்து வருகிறார்கள். புதுசு இல்லை. பல இடங்கள்ல நம்ம பார்க்கிறோம், ஜி ஸ்கொயருக்காக வேண்டி என்னென்னலாம் நடந்து வருகிறது நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்லாம கோவில் நிலத்தை பட்டா போடலாம். கொஞ்ச காலமா நீங்க யோசிச்சு பாருங்க இவங்க போடக்கூடியது. அதே மாதிரி ரிசர்வ் ஃபாரஸ்டுக்குள்ள 1 கிலோமீட்டர் மைன் பண்ணிக்கோ, ஆக்கிரமிப்பு, நில அபகரிப்பு, அதே மாதிரி கனிம கொள்ளை, இது எல்லாத்துலயும் யாரு அப்படின்னு சொன்னா திமுகவுக்கு நிகர் யாரும் இருக்க முடியாது. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இப்ப திமுக எவனும் அண்ணாதுரை பேரையே சொல்றது கிடையாது. ஏதோ கருணாநிதி தான் திமுகன்னு தான் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்காரு. முதல்ல அந்த அண்ணாதுரை ஆட்சிக்கு வந்ததே எம்ஜிஆர்னால, திமுகவோட சாமர்த்தியத்துல வரல. அன்னைக்கு எம்ஜிஆருக்காக வேண்டி விசிலடிச்சவர்கள்லாம் அன்னைக்கு போந்தா திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க. அந்த நேரத்துல இந்த எம்ஆர் ராதா சுட்டு புட்டாருங்கிற பிரச்சாரத்தை வைத்துதான் திமுகவே ஆட்சிக்கு வந்தது. அதுவும் ஒரு எம்ஜிஆர்னால, அதுவும் இந்த அண்ணாதுரைக்காகவும் வரல. அப்புறம் அந்த அண்ணாதுரைக்காகத்தான் எம்ஜிஆரும் அந்த திமுகவில் இருந்தார். அதையும் நம்ம பார்க்கணும். அப்ப இந்த திமுக, இந்த திராவிட சித்தாந்தம் அரசியல் களத்துல வந்ததுங்கிறதுக்கும் கருணாநிதிக்கு எந்த ரோலும் கிடையாது. ஐம்பெரும் தலைவர்கள் அண்ணாதுரை இருந்த காலம் வரை கருணாநிதி கிடையாது. ஆட்சிக்கு கொண்டு வந்ததில் பெரும்பங்கு வகித்தது எம்ஜிஆர், அதிலும் கருணாநிதி கிடையாது. ஆனால் இன்னைக்கு கருணாநிதியின் கட்சி திமுக என்று ஆகிவிட்டது. ஏன் இந்த விஷயத்தை இவ்வளவு தூரம் நம்ம பார்க்கணும்னா, கருணாநிதிக்குள்ள சொந்த ஊர் அப்படிங்கக்கூடியது திருவாரூர் மாவட்டம். திருவாரூர்ல இருக்கக்கூடிய சுவாமி, அந்த திருவாரூருக்கு வந்து பிருத்திவி தலம்னு பேர் இருக்கு. பஞ்சபூதங்கள்ல பிருத்திவி தலமாக நம்ம திருவாரூரை சொல்லக்கூடிய ஒரு வழக்கம் இருக்கு. அதனால மண்ணுடன் இணைந்ததுங்கிறதுனால திமுகவின் முதல் குடும்பத்துக்கு இருக்கக்கூடிய மண்ணாசை இப்பொழுது நவீன திமுகவுக்கும் சென்று விட்டதோன்னு தோணும். அதாவது மண்ணுக்கென்று ஒரு மாண்புண்டும்பாங்க, அந்த மாதிரி கருணாநிதி பிறந்த மண்ணுக்கென்ற மாண்பு இன்னைக்கு திமுகவுக்கு தொற்றி விட்ட காரணத்தினால நில அபகரிப்பில் திமுக வேகமாக செயல்பட்டு வருகிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் இதுல மூணு விஷயம். ஒண்ணு, ஹைகோர்ட்டுக்குள்ள சட்ட அந்த உத்தரவுக்கு விரோதமானது, இது நீதிமன்றத்துக்கு துரோகம், சட்டத்துக்கு செய்யப்பட்ட துரோகம்.
கண்டெம்ட்.
கோவில் இடிப்பு ஹிந்து மதத்திற்கு செய்யப்பட்ட துரோகம். மூணாவது, பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு திமுக காரனுக்காக கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சொத்து வாங்கி இருக்கிறவனுக்குள்ளதை இடிச்சுக்கிட்டு ரோடு போடுறது அப்படிங்கக்கூடியது சுயநலத்துக்கான நில அபகரிப்பு. அதனால இந்த மூன்று குற்றங்களும் ஒரே இடத்தில் நடந்திருக்கு. இப்ப நம்ம என்ன முடிவு பண்ணணும் அப்படின்னு சொன்னா, இப்போ இந்த அதிகாரிகளுக்கும் தலைமைச் செயலகத்துக்கும் நம்மளோட கேள்வி என்ன அப்படின்னா, கோயம்புத்தூர் அதிகாரிகள் முனிசிபல் ரூல்ஸின் அடிப்படையில் தான் நீங்கள் நிர்வாகத்தை நடத்துகிறீர்களா? அதே மாதிரி நீதிமன்ற உத்தரவின் பேரில் சட்டத்தின் அடிப்படையில் தான் தலைமைச் செயலகம் செயல்படுகிறதா? கட்சிக்காரனை குத்தம் சொல்லி இதுல பெரிய விஷயம் ஒண்ணும் இல்லை. நீ சம்பளம் வாங்குறது கவர்மெண்ட்ல, எதுக்கு கவர்மெண்ட் உனக்கு அந்த வேலையை கொடுத்திருக்கு? சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காகத்தான் நீ சம்பளம் வாங்குற. அப்ப அந்த சட்டத்துக்கு விரோதமாக ஒரு அதிகாரி செயல்படும் போது அதிகாரிகள் கூடிய அந்தஸ்தை அவர் இழந்து விடுகிறார். இவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். யாருக்கு நடவடிக்கை எடுக்கணும்? இந்த தப்பா அவனை பண்ண சொல்லக்கூடியதுதானே இப்ப ஆட்சியிலேயே இருக்கான். இப்ப அதான் இங்க பிரச்சனை. இதை செக் பண்றதுக்கு தான் சீஃப் செக்ரட்டரி இவங்கெல்லாம் ஐஏஎஸ் படித்தவர்களாக இருக்கிறார்கள். இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் நீங்க இந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் நீங்க நிர்வாகத்தை நடத்த வேண்டும் என்று இருக்கிறது. அதற்கு தான் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் படிக்கிறார்கள். அவை இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிந்தும் தவறு செய்கிறார்கள் என்றால் இந்த ஐஏஎஸ் கேடருங்கக்கூடியது மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த மாதிரியான பிளாட்டன்ட் வயலேஷன்ஸ் தொடர்ந்து தமிழகத்தில் உள்ள உயர் அதிகாரிகள் ஈடுபடுகிறார்கள் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, Ministry of Personnel and Training இந்த மாதிரியான அதிகாரிகள் மீது டைரக்டா நடவடிக்கை எடுக்காமல் இருந்தாச்சுன்னா தமிழ்நாடு குட்டிச்சவராக சுடுகாடாக மாறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை மத்திய அரசு நினைவில் கொள்ள வேண்டும், நீதிமன்றம் நினைவில் கொள்ள வேண்டும். இப்ப நடந்திருக்கிறது ஒரு கண்டெம்ப்ட்னு சொல்லி அந்த ஊர்ல உள்ள மக்கள் நீதிமன்றத்தை மறுபடி அணுகி இப்படி ஒரு கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் ஒன்று நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு வழக்கு தொடர வேண்டும். இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து தமிழகத்தில் பல இடங்களில் நடந்து வருகிறது. அதனால்தான் முன்னாடி திமுக ஆட்சி போன உடனே, ஜெயலலிதா வந்த உடனே ஆன்டி லேண்ட் கிராபிங் செல் கொண்டு வந்தார். சோ அதனால திமுக எப்பெல்லாம் ஆட்சியில் இருக்குமோ அப்பெல்லாம் லேண்ட் கிராபும் நடக்கும். அதனால 2026 தேர்தல்ல லேண்ட் கிராபிங் நிக்கணும்னா திமுக ஜெயிக்கப்படாது. அதை மக்கள் புரிஞ்சுக்கணும்.